السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلم، أو كما قال عليه الصلاة والسلام. தாய்லாந்து தமிழ் முஸ்லிம் குழுமத்தின் சார்பாய் நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது பேங்காங் மஸ்ஜிதினுடைய சங்கைக்குரிய தலைவர், செயலாளர், பொருளர் உள்ளிட்ட நிர்வாக பிரமுகர்களே, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கு ஒன்று கூடி ஒரு ஜமாத்தை இயக்கி சிறப்பான முறையில் பல்வேறு சேவைகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, உங்களுக்கெல்லாம் உங்களுடைய இந்த மஸ்ஜிதில் இவ்வாண்டு தராவிஹி தொழுகைக்கு பிறகு தொடர் சொற்பொழிவாற்றுகின்ற ஒரு நல்லதொரு வாய்ப்பை தந்தமைக்கு நான் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்கின்ற நன்றியை உரித்தாக்கி, புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானுடைய பகல் காலங்களிலே நோன்பு நோற்று, இரவிலே தொழுது திருக்குரானை ஓதி துவாக்களோடு இந்த நன்னாட்களை நாம் சிறப்புப்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நின்று வணங்கி வழிபட்டு ஆஃபியத்தோடும் உடல் சிகத்தோடும் எல்லா விதமான சௌபாக்கியங்களை பெற்று நிரப்பமானதொரு பரக்கத்தான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. நம்மை ஈண்டெடுத்த தாய் தந்தையர்கள், உற்றார்கள், அன்பர்கள், நம் வாழ்க்கையின் படிக்கட்டுகளிலே உயர்வதற்கு உதவியாக இருந்தவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் செழிப்பை தருவானாக, பரக்கத்தை வாரி வழங்குவானாக என்று துவாக்களை செய்து, நம்முடைய புனிதமான இந்த ரமலான் மாதத்தினுடைய சிறப்பு இந்த தொடர் சொற்பொழிவுகளிலே ஒவ்வொரு நாளும் ஒரு தலையங்கங்களை நாம் எடுத்திருக்கிறோம். அந்த வரிசையில திருக்குரானிற்கும் இந்த ரமலானுக்குமான என்ன தொடர்பு? அல்லாஹ் ரமலான் மாதத்தை அறிமுகப்படுத்துகிற போதே இப்படி சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேள்வி கேட்டு ஒரு விளக்கம் சொல்லுகிறான். உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானில் தான் குர்ஆன் இறங்கியது என்று சொல்லுகிறான். நம்ம குழந்தை பெற்றெடுத்தா இந்த மாசத்துல பிறந்துச்சு நம்ம எழுதி வைக்கிறோமா இல்லையா? திருக்குர்ஆன் இந்த உலகத்துக்கு வந்தது இந்த ரமலான் மாதம் அப்படின்னு அல்லாஹ் அதை பதிவு செய்கிறார். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். திருக்குர்ஆன் இறங்கியதால் இந்த மாதம் சிறப்பிற்குரியது. திருக்குர்ஆன் இறங்கிய நாள் எது? அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ரில் தான் இந்த குர்ஆனை இறக்கினோம். அந்த லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாள். திருக்குர்ஆனிற்கு அல்லாஹ் எடுத்திருக்கக்கூடிய ஒரு திருவிழா காலம்தான் இந்த ரமலான் மாதம் என்பது. திருக்குர்ஆனுடைய வழிகாட்டுதல்களை செவியேற்கு செவியேற்று வாழ்வதற்காக வேண்டி பல்வேறு ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அல்லாஹுடைய மகத்தான கிருபை மிகச் சிறப்பான முறையில நம்முடைய ஹாஃபிஸ் பெருமக்கள் திருக்குரானுடைய அந்த வசனங்களை ஒன்னேகால் ஜுசுகளை அவர்கள் ஓதி முடித்ததை நாம் எல்லாம் கேட்டிருப்போம். அல்லாஹ் அந்த திருக்குரான் வசனங்களில தொடங்குகிற போதே வார்த்தை சொல்லுகிறான், அலிஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி, இது அல்லாஹ்வின் வேதம், இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல் லில் முத்தகீன், இது முத்தகீன்களுக்கு வழிகாட்டுகிறது. திருக்குரானில் சந்தேகம் இல்லை என்று அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான்? மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்கு வந்த இந்த திருக்குரானில் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். திருக்குரான் வர்றதுக்கு முன்னால அந்த சமுதாயம் ஒரு மாதிரி ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்தது. அல்லாஹ் குரானை கையில கொடுத்தான். கொடுத்த உடனே அந்த சமூகம் உலகத்திலே தலை சிறந்த சமூகமாக மாறுகிறது. ஹுதல் லில் முத்தகீன், இந்த திருக்குரான் முத்தகீன்களுக்கு வழிகாட்டும் என்று சொன்னானே, அந்த சமூகம் திருக்குரானை பெற்ற பிறகு சிறந்த சமூகமாக மாறியது. காரணம், இது தன்சீலு மிர் ரப்பில் ஆலமீன், இது ரப்பிடமிருந்து வந்த வேதம். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குரானிலே உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம் என்றால் என்ன சந்தேகம் வேண்டாம்? இது அல்லாஹுவிடமிருந்து வந்ததா? இஃப்தரா அலல்லாஹில் கதிப், அல்லாஹுவின் மீது அவர்கள் ஒரு அபாண்டம் சொல்லுகிறார்கள். இது வந்து அல்லாஹ் தான் சொன்னா, மக்கள் எல்லோரும் சொன்னார்கள், முகமது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிருந்தோ கேட்டுவிட்டு வந்து இந்த வசனங்களை அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ் மீது இட்டு கட்டுகிறார்கள் என்று பேசிய போது அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதிலே உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், உங்களுக்கு இந்த திருக்குரானில் சந்தேகம் வேண்டாம். அல்லாஹ் அதை சொல்லுகின்றான், வலவுக்கான மின் இந்தி கைரில்லா, இந்த குரான் அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா, இந்த குரான்ல அதிகமான முரண்பாடுகளை கண்டிருப்பீர்கள். இது அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதம் என்பதற்கு என்ன ஆதாரம்? ஒரு புள்ளியோ கோடோ அச்சரமோ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்கிறது அல்லவா? இதுதான் அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்பதற்கான அத்தாட்சி. அல்லாஹ் இந்த வசனத்தில் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே இப்படியும் சொல்லுகிறான், இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறதா? அப்படியா, நீங்க வந்து குரான் மாதிரி ஒன்று எழுதிட்டு வாங்க பார்க்கலாம். உலகத்துக்கு ஒரு சவாலை அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு குரான் வேண்டாம், ஃபஅது பி அஷ்ரி சுவரி மிஸ்லிஹி, குரான்ல உள்ள பத்து சூறாக்களையாவது எழுதி கொண்டு வாருங்கள். அதுவும் வேண்டாம், அல்லாஹ் அதையும் ரத்து செய்கிறான். வ இன் குன்தும் ஃபி ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா, நாம் இறக்கி இந்த வேதம் விஷயத்திலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், ஃபஅது பி சூரத்தின் மிஸ்லிஹி, ஒரு சூறாவையாவது கொண்டு வாங்க, ஒரு சின்ன சூறா அதையாவது கொண்டு வந்து காட்டுங்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த சவால் குரான்ல இருக்கு. குரான்ல உள்ள ஒரு வசனத்தையாவது கொண்டு வாருங்கள். குரான் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆயத்துன்னு அத்தாட்சி, ஒரு இன்ஃபர்மேஷன் அதுல இருக்கணும், ஒரு தகவல் இருக்கணும், ஒரே ஒரு செய்தி குரான்ல இருக்கிற மாதிரி கொண்டு வாங்க. இன்னைக்கு ஒரு புத்தகத்தை எழுதி இது மாதிரி யாராவது எழுத முடியுமான்னு கேட்டா உலகத்துல என்ன நடக்கும்? அதை எழுதி அவர் அறிவிப்பு விட்டு அடுத்த நிமிஷமே வந்துடும். ஜெம்ஸுக்கு இது போல ஒரு வழிகாட்டு நூல் எதுவுமே இல்லை, இதுதான் ரொம்ப சிறப்பான நூல்னு ஒரு புக்கு நீங்கள் பேங்காங்கில் போட்டால் அடுத்த பத்து நிமிஷம் ஹாங்காங்லேருந்து இன்னொரு புக்கு வந்துடும், அதை விட சிறப்பான வழிகாட்டுதல் இதில் இருக்குன்னு சொல்லுவாங்க. உலகத்தில் எந்த துறைக்கும் எந்த புத்தகமாக இருந்தாலும் இது போல ஒன்றை கொண்டு வாருங்கள் என்று உலகத்தில் சொல்வதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த சவால் குரான்ல இருக்கு, ஒரே ஒரு வசனம் கொண்டு வாருங்கள். ஒரு ஆயத்து தானே, ஆயத்துனா ஒரு செய்தி, ஒரு ஒரு தகவல் அதில் இருக்கணும், அத்தாட்சி இருக்கணும், ஒரே ஒரு செய்தி. முசைலமத்திப்னு கத்தாப்னு ஒரு ஆள் வந்தார், ஒரு செய்தி அவ்வளவுதானே. நான் ஒரு ஆயத்து சூறாவே சொல்றேன் பாருங்க, அல்ஃபீல் மல்ஃபீல் ஒமா அதுராக்க மல்ஃபீல் அப்படின்னு ஒரு ஆயத்தை சொன்னார். யானைன்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கு ரெண்டு ஒரு குருத்தம் ஒன்று இருக்கும், தும்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே மக்காவாசிகள்லாம் கூப்பிட்டு குரான் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு ஒரு செய்தி இருக்கணும்னு சொல்லுது. அல் காரியான்றது ஒரு செய்தி அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். திடுக்கிட்டு உலகம் அழியக்கூடிய அந்த நாள் அப்படின்னு சொல்றான்.
அல்லாஹ் உலகத்தை படைக்கும் போதே உலகம் அப்படி அழிஞ்சிரும், இது நடந்த அழியும் அப்படிலாம் சொல்லலை. ஒரு டேட் போட்டு இது வரைக்கும் உலகம் ஓடும், அந்த டேட்டில் உலகம் அழிஞ்சிரும், அது ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கும், ஒரு முஹர்ரம் மாதமாக இருக்கும். அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான். அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுகிறான் என்றால் அந்த வார்த்தைக்கு அவ்வளவு அர்த்தம் இருக்கும். அலிமியான் நதுவின் ஒரு பெரிய ஒரு அரபி பண்டிட் நம்ம இந்தியாவில் வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் அரபி ஞானம் என்று பெற்றவர்கள் என்று சொன்னால், சவுதியிலே அவர்களுடைய புத்தகம் தான் பாடசாலைகள் வச்சிருக்கிறாங்க. அரபில் அவ்வளவு பெரிய ஒரு திறமை வாய்ந்தவர். அவர் உலக அரபு மாநாட்டுக்கு போகிறார். பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கணும், அரபு மொழி என்பது முஸ்லீம்களுக்கு மட்டும் உரித்தான மொழி அல்ல. தொண்ணூறு சதவீதமான முஸ்லீம்கள் அரபு பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அரபு பேசுகிற முஸ்லீம்கள் அதிகம் இருக்கிறார்கள். அதில் யூதவர்களும் கிறிஸ்தவர்களும் கூட உண்டு. எப்படி உலக தமிழ் மாநாடு நடக்கிறது அல்லவா, எல்லா மதத்திலிருந்தும் இடத்திலிருந்தும் வருவதைப் போல அந்த மாநாடு அங்கே நடக்கிறது. அப்போ ஒரு அரபு பண்டிட், பெரிய பண்டிதர் ஒருத்தர் அலிமியான்கிட்ட கேட்டார், என்ன குரான்ல ஒரு வசனத்தை கூட கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாங்களே, உங்களை போல உள்ள பண்டிதர் கூட அதை நம்புறீங்களா? அப்படி அந்த சவால் உலகத்தில் அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த பெரியவர் சொன்னார், ஆமாம், குரான் மாதிரி ஒன்று கொண்டு வர முடியாது, ஒரு வசனத்தை கூட கொண்டு வர முடியாது என்பது உண்மைதான். ஒரு செய்தி சொல்றேன், குரான்ல இருக்கு, நரகம் ரொம்ப பெரியது அப்படின்னு ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு ஏதாவது உங்களுக்கு முடிஞ்சா எழுதுங்க என்று சொன்னார். அந்த அரபு அறிஞர் எழுத ஆரம்பித்தார். ஒரு யூதவர், வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் இருக்கிற தொலை தூரம் தான் நரகத்தினுடைய தொலை தூரம் அப்படின்ற மாதிரி ஒரு பத்து இருபது வார்த்தை எழுதி இதை விட சிறப்பாக நரகத்தை பற்றி சொல்லிட முடியுமான்னு எடுத்து காட்டினார். அந்த பெரியவர் அதுக்கு கீழே ஒரு வார்த்தை எழுதினார், திருக்குரானுடைய வார்த்தை, நாளை கியாமத்துடைய நாளில் சரிபகுதி மனிதர்கள் நரகத்தில் போடப்பட்ட பிறகு அல்லாஹ் நரகத்தை பார்த்து கேட்பானா, உஸ்லிஃபத்தில் ஜஹீம், நரகமே நீ நிரம்பி விட்டாயா என்று கேட்கிற போது நரகம் ஒரு பதில் சொல்லும், ஹல் மிம் மசீத், ஒன்ன இருக்கா என்று கேட்கும். அந்த வார்த்தையை படித்து விட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இலக்கிய நயத்தோடு இருக்கிற இந்த வார்த்தை சமகாலத்தில் இதுபோல எழுத முடியாது என்பதை ஒத்துக்கொண்டார் என்று பார்க்கிறோம். திருக்குரானுடைய வசனம் அது என்றைக்கும் ஒரு சவாலாக இருக்கிறது. இது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்பதற்கு இது ஒரு சாட்சி. இது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்பதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா? லா ரைப ஃபீஹி, இதில் சந்தேகம் இல்லை. ஏன் தெரியுமா? இது அறிவித்திருக்கிற அறிவிப்புகள் நடப்பதற்கு முன்பே அல்லாஹ் குர்ஆன்ல அறிவிச்சிருக்கிறான். பல்வேறு செய்திகள் நாமெல்லாம் அறிந்திருக்கக்கூடிய எத்தனையோ வாகனங்களை பார்த்திருக்கிறோம். ஆடு மாடு ஒட்டகங்களிலே பயணிக்கிற போது திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் வருகிறது, நீங்க பயணிக்கிற எத்தனையோ வாகனங்கள் இருக்கலாம், யஹ்லுக்கும் மாலா தாலமூன், இது அல்லாத வாகனங்கள் எல்லாம் வரும், இது அல்லாத வாகனங்களை நாம் படைப்போம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார்.
கழுதை குதிரை ஒட்டகம் தான் இருக்குது. அதெல்லாம் அது புதுசாக என்ன வரும்? யாக்குன்னு கொஞ்சம் காலத்தில் எருமைகள்லாம் இருக்குது சில ஊர்களில். பயணிப்பதற்கு இது போல வாகனங்கள் எப்படி வரும் என்று யோசிக்கிற போது இன்றைக்கு விஞ்ஞானம் அதை உண்மைப்படுத்துகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிற என்ஜின் வாகனங்கள், மோட்டார் வாகனங்கள், ராக்கெட்டுகள் எல்லாம் பார்க்கிறோமே, இதற்கெல்லாம் முன்னோடியாக திருக்குரான் அறிவிக்கிறது, யஹ்லுகு மாலா தஅலமூன், இது அல்லாத இன்னும் சில வாகனங்களை நாம் படைப்போம் என்பது எதிர்காலத்தை நோக்கி திருக்குரான் சொல்லுகிற செய்தி. ரசூலுல்லாஹ் காலத்தில் அப்படி ஒரு வசனம் இறங்கிச்சு. உலக உலக வல்லரசு என்று சொல்லுகிறோமே, ரோமாபுரியும் ஈரான் நாடும் பாரசீக நாடும் சண்டை போடுகிறது. உலகத்தில் இன்னைக்கு அமெரிக்கா ரஷ்யாவை போல பெரிய வல்லரசுகள். அன்றைக்கு சண்டை போடுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்தை பெற்று ஆறாவது ஏழாவது ஆண்டில் இருக்கிறார்கள். ஈரான் நாடு வெற்றி பெறுகிறது, ரோம் நாடு தோர்த்து போகிறது. ரோம் நாட்டில் கிறிஸ்டின்ஸ் இருக்கிறாங்க, யூதவர்கள் வாழுகிறார்கள், கிறித்துவ நாடு. ஈரான் என்பது நெருப்பு வணங்கக்கூடிய சிலை வணங்கிகள் வாழ்கிற நாடு. மக்காவில் ஒரே சந்தோஷம். எப்படி கிரிக்கெட்டில் இந்தியா பாகிஸ்தான் வெற்றி பெற்றால் ஒரு ஒரு வகையான ஒரு போட்டி மோகம் ஏற்படுகிறதோ அதுபோல அங்கே இருப்பவர்களெல்லாம் கொண்டாட தொடங்கி விட்டார்கள். சஹாபிகளுக்கு எதிராக முன்னால் நின்று கோஷம் எழுப்புகிறார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், வேதம் கொடுக்கப்பட்ட ரோம் நாடா அல்லது சிலை வணங்கக்கூடிய ஈரானா என்று வந்தபோது ஈரானியர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அதுபோல வேதம் வழங்கப்பட்ட முஸ்லிம்களா நாங்களா என்று வருகிற போது நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் சந்தோஷப்பட்ட போது திருக்குரானில் ஒரு வசனம் இறங்குகிறது. அல்லாஹ் அப்படியே எழுதுகிறான், அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். ஒலிபத்தி ரூம், ரூம் இப்போது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஃபி அத்னல் அர்த் வஹும் மின் பஅதி கலபிஹிம், அவர்கள் மிகைக்கப்பட்டிருக்கிற இந்த காலத்திற்கு பிறகு சயக்லிபூன், அதி விரைவில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஃபி பித்இ சினீன், சில ஆண்டுகளிலே வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டார். அப்படி வெற்றி பெறுகிற போது வயௌமைதின் யஃப்ரஹுல் முஃமினூன், மூமின்கள் எல்லாம் சந்தோஷப்படுவார்கள் அப்படின்னு செய்தி வருது. வரலாற்றை எழுதுபவர்கள் சொல்லுகிறார்கள், ரோம் நாடு அன்றைக்கு எப்படி இருந்ததென்றால் நீர்த்தேக்கங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு மனித சடலங்கள் எல்லாம் பிண குவியல்களாக இருந்து ரோம் நாடு எழுந்திருத்து வருமா என்று யோசிக்கின்ற அளவுக்கு அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குரான்ல வருது ரோம் நாடு வெற்றி பெறும்னு. உடனே அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் இந்த ஆயத்தை இறங்கின உடனே நூறு ஒட்டகங்கள் பந்தயம், ரோம் நாடு கொஞ்ச நாள்ல வெற்றி பெறும் என்று ஒரு பந்தயம் கட்டினார்கள். இஸ்லாமிய வரலாறுகளில் பந்தயத்தை பற்றி அதிகம் பேச முடியாது. ஆனால் இந்த செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நூறு ஒட்டகத்தை கட்டிட்டு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூணு வருஷத்துல ரோம் நாடு ஜெயிக்குன்னு எப்படி சொன்னீங்க? விலு என்பதற்கு மூணுன்னு சொல்லலாம், ஒன்பது வரைக்கும் விலு என்ற வார்த்தையை எடுத்துக்கொள்ளுமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பந்தயத்தை மாற்ற சொன்னார்கள்.
ஒன்பது வருடத்துக்குள் இது நடக்கும்னு சொல்லிட்டு வாங்கன்னு அனுப்பி வைத்தார்கள். ஐந்து ஆறு ஆண்டுகளில் மீண்டும் அதே போல ரோம் நாடு வெற்றி பெற்றது என்பதை பார்க்கிறோம். முஸ்லீம்கள் சந்தோஷப்பட்டார்கள். இது திருக்குரான் சொல்லக்கூடிய முன்னறிவிப்புகள். திருக்குரான் சொன்ன முன்னறிவிப்புகள் நடந்திருக்கிறது. இது அல்லாஹுடைய வேதம் என்பதற்கு இது ஒரு சாட்சி. நான் ரொம்ப தூரம் போக வேண்டாம், சமகால அறிவியலை நாம் பற்றி யோசிக்க வேண்டும். இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லி அதை நான் நிறைவு செய்வேன். எல்லா விஞ்ஞானிகளும் கூடி இந்த பூமி எப்படி உண்டானது, உலகம் என்ன நடந்ததுன்னு ஆய்வு செய்து ஒரு இஜ்மா என்று சொல்வார்களே, எல்லா விஞ்ஞானிகளும் சேர்ந்து ஒரு மூன்று கருத்தை சொன்னார்கள். வானம் பூமி எல்லாம் ஒன்னா தான் இருந்துச்சு, அதற்கு பேர் நபுலா. அந்த கோளம் வெடித்து சிதறித்தான் பூமி உட்பட சூரியன் உட்பட எல்லா கோளங்களும் உருவானது என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ரெண்டாவது சொன்னார்கள், வெடித்து சிதறியது கொஞ்ச நாள் புகையாக இருந்து அதற்கு பிறகு அது உருவாகியிருக்கிறது. ஆனால் இது இன்று வரை அது விரிந்து கொண்டே போகிறது. இதற்கு பேர் பிக் பேங் தியரி என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த தியரியை சொல்லி உலகத்தில் அறிவித்த போது எல்லா விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். திருக்குரானில் அதை பற்றி அல்லாஹ் பேசினார். அன்ன சமாவாத்தி வல் அருள் காணத்தா ரத்துகா, வானம் பூமிகள் எல்லாம் அடங்கிய அந்த கோளங்கள் ஒன்றாக இருந்தது. ஃபஃபதக்னாஹுமா, நாம் தான் அதையெல்லாம் பிரித்தோம் என்று அல்லாஹ் அந்த செய்தியை சொல்லுகிறார். இரண்டாவது சொல்லுகிறான், சும்மஸ்தவா இல சமாஇ வஹிய துஹானுன், வெடித்து சிதறி அவைகளெல்லாம் புகை மண்டலங்களாகத்தான் இருந்தது. அவற்றைத்தான் நாம் பூமிகளாக, பூமியாக, சூரியனாக, சந்திரனாக, நட்சத்திரங்களாக இவைகளை எல்லாம் நாம் செவ்வைப்படுத்தினோம். இன்னாலா மூசியூன், இந்த வான மண்டலத்தை நாம் விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம். இந்த மூன்று செய்திகளும் திருக்குரானில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்டிருப்பதை பார்த்தார்கள். இது திருக்குரான் அல்லாஹுடைய வேதம் என்பதற்கு சாட்சி. இது போன்ற அறிவியல் கருத்துக்களை இது உள்ளடக்கியிருப்பதுதான். ஆக குரான்ல இதெல்லாம் இருக்கிறது. சமகால வாழ்க்கையில இந்த திருக்குரானோடு நம்முடைய தொடர்பை பற்றி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். திருக்குரானுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? முதல்ல திருக்குரானை பார்த்து ஓதுவதற்கு நாம் தயாராக வேண்டும். திருக்குரானை பார்த்து ஓத தெரிந்தவர்கள் அதிகமா, ஓதா தெரியாதவர்கள் அதிகமா என்று நாம் யோசித்து யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் காலத்தில் ரெண்டே குரான் தான் எழுதி முடித்தார்கள். இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிரதிகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ஹாஃபீஸுகளை விட உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ஹாஃபீஸுகள் இருக்கிறோம். ஆனால் திருக்குரான் ஓதுகின்ற ஒரு பண்பு ஏற்பட்டிருக்கிறதா என்றால் திருக்குரான் ஓதுதலிலே தயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது, குரானுக்கு செய்ய வேண்டிய கடமை, குரானிய கருத்துக்களை நாம் புரிய வேண்டும். அது என்ன சொல்ல வருகிறது, நம்மிடம் என்ன பேசுகிறது என்பதை நாம் புரிய வேண்டும். அப்போதுதானே அல்லாஹ் நம்மிடம் என்ன சொல்ல வந்தான் என்பதை தெரிய முடியும். மூன்றாவது, திருக்குரானுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, ஓதி உணர்ந்தவைகளை வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். திருக்குறளுக்கும் அந்த திருவள்ளுவர் எழுதிய திரு அந்த திருக்குறளுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு, குர்ஆனுக்கும் என்ன வேறுபாடுனா, தத்துவங்களாக சொல்லுவதற்கு உலகத்தில் எவ்வளவு புத்தகங்கள் இருக்கிறது, வாழ்க்கை நெறியாக எடுத்து வாழ்வதற்கு திருக்குர்ஆன் நம்மை போதிக்கிறது. நாலாவது திருக்குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், திருக்குர்ஆனை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்லாஹ் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி அனுப்பியிருப்பது நாம் மட்டும் வைத்துக் கொள்வதற்கல்ல, அகில மக்களுக்கெல்லாம் இது ஒரு செய்தி என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான் என்றால் அகிலத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற பணி நம்முடையது. எனவே திருக்குரானோடு இந்த மாதத்தை நாம் ஐக்கியப்படுத்துவோம். திருக்குரானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் நிறைவாக செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் நல்ல அமல்கள் செய்கின்ற, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புகளை தேடுகின்ற, தொடர்ந்து அல்லாஹுடைய அருளை பெறுகின்ற நல்ல தௌஃபீக் உள்ளவர்களாக நம் அத்தனை பேரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. صلاة سلاما تكون لك الرضا ولحقه أداء ودائمة بدوام ملك الله. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله عليه وسلم.